வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, மறைந்த திரைப்பட பின்னிசை பாடகர் jayachandran, பி ஜெயச்சந்திரன்றவர். அவர் ஏகப்பட்ட பாடல்கள் பாடியிருக்காரு. ஆனால் அதெல்லாம் அவர் தான் பாடிக்காருன்னு நம்மளுக்கே தெரியல. ஆனால் வாய்ஸ் வந்து எல்லாத்துக்குமே அந்த பாட்டெல்லாம் திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய வாய்ஸ் தான் அவர் வாய்ஸு. ஸோ அவர் ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, malayalam எல்லா மொழியிலும் பாடியிருக்காரு கன்னடான்றதால. இன்றைக்கி அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரோட வாழ்க்கை வரலாறு தான் பார்க்க போகிறோம். அவர் பேர் இந்த பாலியா ஜெயச்சந்திர குட்டன். அவர் தான் முழு பேர். அவரோட முழு இயற்பேர் அதான். பி jayachandran தான் அவர் பேர். ஸோ அவர் வந்து என்னன்னா, எங்கே பிறக்கிறாருன்னா kerala மாவட்டத்தில் எர்ணாகுளத்தில் ரவிபுரம்ன்ற ஊரில் தான் பிறக்கிறாரு. அவங்க அப்பா வந்து kochi அரச பரம்பரை சேர்ந்தவர். ரவிவர்மா கொச்சியன் தம்புரான்றவருக்கும் அவங்க அம்மா வந்து சுபத்ரா குஞ்சம்மாள்ன்றவருக்கும் பிறக்கிறாரு. இவர் வந்து 6 வயசுலேயே மிருதங்கம் கற்றுக்க ஆரம்பிச்சிடறாரு. மிருதங்கத்தில் நல்லா சிறந்து விளங்குறாரு. 8 வயசுல இருந்து அங்கே இருக்கிற சர்ச்சுகளில் பக்தி பாடல்கள் பாட ஆரம்பிச்சிடுறாரு. இவர் 1958 கேரளாவில் அந்த மாநில சிறுவர்களுக்கான போட்டி நடக்கும்ல, ஸோ அந்த போட்டியில் இவர் வந்து கலந்துக்கிட்டு பிரைஸ் மிருதங்கத்துக்கு வாங்குறாரு. அதே போட்டியில தான் செவிசை பாடகர்னு சொல்லி yasudhas உம் அந்த சிறுவர்களுக்கான போட்டியில் பிரைஸ் வாங்குறாரு, செவிசை பாடகர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இருந்தே அப்பயே இவங்க ரெண்டுத்துக்குள்ள ஒரு பழக்கம் இருந்திருக்கு. ஸோ இவர் வந்து விலங்கியல் பட்டப்படிப்பு முடிக்கிறாரு. பட்டப்படிப்பு முடிச்சுட்டு இவர் வந்து 1965 இவர் பிறந்தது எப்படின்னா 3 மார்ச் 1944. இவர் விலங்கியல் பட்டப்படிப்பு முடிச்சுட்டு நேராக சென்னை வந்து 1965 வராரு. 65 வந்துட்டு அங்கே வந்து அப்போ வந்து என்னன்னா இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குது. அப்போ நிதி திரட்டுறதுக்காக நிகழ்ச்சியெலாம் நடத்துகிறாங்க. பாட்டு பாடி நிதியெல்லாம் திருத்துவாங்க. ஸோ அந்த இதில் கலந்துக்கிட்டு பாடுறாரு. ஸோ இவர் ஆரம்பத்திலே எம்எஸ் visawadhan, அப்புறம் நம்ம திலீபன், அதாவது நம்ம ஏஆர் ரஹ்மானோட அப்பா சேகர், அவரோட இசை நிகழ்ச்சி, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே பாடியிருக்காரு. ilayaraja, ஜிவி பிரகாஷ், இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற வரைக்கும் ஜிவி பிரகாஷ் வரைக்கும் எல்லாமே பாடியிருக்காரு. ஏஆர் ரஹ்மான் இதில் வந்து இந்த கிழக்கு செம்மில கத்தால காட்டு வழி அந்த பாட்டெல்லாம் அவர் தான் பாடியிருக்காரு. ஸோ ஏகப்பட்ட பாட்டுகள் 1 2லாம் சொல்ல முடியாது. ஏகப்பட்ட பாட்டுகள்ல அது ஃபேமஸான பாட்டுகள் ஃபுல்லாமே அவர் தான் பாடியிருக்காரு. ஸோ அவ்வளோ ஒரு நம்மளுக்கு எப்பயுமே spp, Malaysia visawadhan, இன்னும் 2-3 பேர் தான் தெரியும். ஆனால் இவரெல்லாம் என்னைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியல. எனக்கு இப்போ இந்த நியூஸ்லாம் பார்த்த பிறகு ஓ இப்படி ஒருத்தர் இருந்திருக்காரு, இது இவர் வாய்ஸ் தான் வான்றதே நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ இப்போ 80 வயசு ஆயிடுச்சு. 80 வயசுல திருச்சூரில், கேரளாவில் இருக்கிற திருச்சூரில் தான் இறந்துருக்காரு. 9 ஜனவரி 2025 இறந்துருக்காரு. மொத்தம் 80 வயசு. ஸோ இவர் அழிந்தாலும் இவர் பாடின பாடல்கள் வந்து காலத்தில் என்றைக்கும் அழியாதுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி ஒரு வாய்ஸு. இன்னொரு அந்த பாட்டெல்லாம் ஒரு பாட்டு ஓ இதுதான் பாடியிருக்காரான்றதே ஆச்சரியமாக தான் இருக்குது. இன்னமும் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வர்ற வீடியோஸில் இதே மாதிரி பிரபலங்கள், ஊர்கள் எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். பாய், see you.